என்னதான் அவர் மீது பெரிய அட்டாச்மெண்ட் இல்லை என்றாலும் ஏனென்று தெரியவில்லை திலகாவிற்காக அவனுடைய மனது வருத்தப்பட்டது அம்மா எப்படி இருக்கீங்க திலகாவை பார்த்ததும் ஹரிஷின் கையை விட்டுவிட்டு வேகமாக ஓடிய சந்தனா அவரை கட்டி பிடித்தாள் ஆனால் அதை கூட உணராமல் திக் பிரம்மை பிடித்தது போல் அமர்ந்திருந்தார் திலகா அப்போது திடீரென்று யாரோ ஹரிஷின் தோலை தொட திரும்பியவன் அங்கு கயல்வெளி வெளி நிற்பதை பார்த்தான் ஹரிஷ் நீ என்ன பண்ற யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல என்றவள் அவன் பதில் சொல்வதற்கு முன்பாகவே ஆமாம் ஃபோன்லேயும் அப்படி பேசுனேன் என் மென்டாருக்கு உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டாள் அதை பற்றி இங்கே பேச வேண்டாம் அப்படி உனக்கு அவசரமாக தெரியணும்னா நீ போய் அவங்ககிட்டே கேளு எரிச்சலுடன் பேசிய ஹரிஷை ஆச்சரியத்துடன் பார்த்தாள் கைல்வெளி அவளுடைய மென்டார் மீது ஹரிஷன் இவ்வளவு வெறுப்பை காட்டுகிறான் என்று தெரிந்து கொள்ள அவளது இதயம் பரபரத்தது அப்படி என்னதான் நடந்ததுன்னு சொல்ல ஹரீஷ் கைல்வெளி பொறுமை இழந்து கேட்க அதற்குள் தன்னை கண்ட்ரோல் செய்து கொண்ட ஹரிஷ் அவளை அமைதியாக பார்த்தவன் அதை பற்றி பேச வேணாம் கயல் சொல்லப்பனால் உனக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தமும் இல்லை நான் தான் தேவையில்லாமல் உன் மேலே கோபத்தை காட்டிட்டேன் என்றான் பழி ஓரிடம் பாவம் ஓரிடம் என்பது போல அவளுடைய மென்டார் செய்யும் தவறுக்கு அவளை குற்றம் சாட்டுவது சரியில்லை என்பதை உணர்ந்தவன் அதற்கு மேல் அவளிடம் கோபமாக பேசவில்லை அவன் சொன்னதை கேட்டு கயல்வெளி அமைதியாகிவிட அந்த இடத்தை பார்வையால் சுற்றி வந்த ஹரீஷ் இந்த ஃபயர் ஆக்சிடென்ட் பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா என்று அவளிடம் கேட்டார் கேஸ் இன்னும் விசாரணையில் இருக்குது ஹரீஷ் ஸோ அதை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு அனுமதி இல்லை பட் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் என்னால் சொல்ல முடியும் நாங்கள் குற்றவாளியை கைது பண்ணிட்டோம் இதை பற்றி சொல்லும்போது கைல்விழியின் குரலில் அவளுடைய பதவிக்கான கம்பீரம் வந்திருந்தது அவளுடைய தோரணையிலும் அந்த மிடுக்கு வந்திருக்க அவ்வளவு நேரம் ஹரீஷின் ஃப்ரெண்டாக இருந்தவள் இப்போது முழு ஏசிபியாக மாறி நின்றாள் இது அவ்வளோ ஈஸியாக முடிகிற பிரச்சனையாக எனக்கு தெரியல உனக்கு என்ன தோணுது சடனாக கேட்ட ஹரீஷ் அவள் என்ன நினைக்கிறாள் என்பதை கண்டுபிடிப்பது போல கயில்விழியின் கண்களை ஆழமாக பார்த்தான் நான் இப்போதைக்கு அதை பற்றி பேசாமல் இருக்கணும்னு நினைக்கிறேன் இந்த சுச்சுவேஷனில் நாங்கள் பாதிக்கப்பட்டவங்க மேலே தான் எங்கள் கவனத்தை வச்சிருக்கோம் அநேகமாக இந்த கேஸ் இன்னும் வார கணக்கில் எடுக்கும்னு நினைக்கிறேன் பதில் சொன்ன கைவிழி அவளுடைய கடமையை பார்க்க போனாள் இன்னும் அதிர்ச்சியில் இருந்த திலகா அப்போது தான் சுய நினைவு வந்தவரை போல சந்தனாவை பார்த்தார் சந்தனா நாம் முடிஞ்சிட்டோம் நம்ம மொத்த குடும்பமும் அவ்வளோதான் இனி ஒன்றும் மிச்சம் இல்லை போச்சு எல்லாம் போச்சு என்று அவர் ஏதேதோ உளர சந்தனா குழப்பத்துடன் அவரை பார்த்தாள் திலகாவின் குரல் உடைந்து அழுவது போல் இருக்க அவரால் சரியாக பேசக்கூட முடியவில்லை என்ன விஷயமா நீங்கள் சொல்கிறத கேட்டால் எனக்கு பயமாக இருக்குது என்னென்னு உண்மையை சொல்லுங்கள் என்று சந்தனா கவலையுடன் கேட்டாள் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் சொன்னதை கேட்டு அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு பிபிங்கிற ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் மொத்த பணத்தையும் போட்டேன் அவன் எங்கள் எல்லாரையும் ஏமாற்றிட்டு மொத்த பணத்தை எடுத்துகிட்டு ஓடிட்டான் அதை பற்றி கேள்விப்பட்டு விசாரிக்க போனப்போ தான் அவங்க கம்பெனியில் இந்த ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துருச்சு திலகா திக்கி திணறி நடந்ததை கூற அவர் சொல்ல வருவதை ஹரிஷும் சந்தனாவும் ஓரளவிற்கு புரிந்து கொண்டார்கள் ஆனால் உன்கிட்ட எதுவும் அவ்வளோ பணம் சந்தேகத்துடன் கேட்டாள் சந்தனா ஏனென்றால் அவள் அம்மாவின் வீட்டு செலவிற்கே அவள்தான் பணம் கொடுக்கிறாள் பிறகு எப்படி அவருக்கு இவ்வளவு பணம் கிடைத்திருக்கும் என்று சந்தனாவிற்கு விளங்கவில்லை அது வந்து உன்கிட்ட கொடுக்கறதா சொல்லி தர்ஷினி கிட்ட அந்த வில்லாவோட டாக்குமெண்ட்ஸை வாங்கி அதை அடமானமாக வச்சு பணம் வாங்கிட்டேன் திலகா ஒரு வழியாக உண்மையை கூற சந்தனா அதிர்ச்சியுடன் அவரை பார்த்தாள் அவள் அவ்வளவு எடுத்துச் சொல்லியும் அவள் அம்மா திரும்பவும் இந்த மாதிரி ஒரு விஷயத்திற்கு போயிருப்பதை நினைத்து அவளுக்கு கோபமாக வந்தது இப்போ நான் என்ன செய்யட்டு சந்தனா எப்படியாவது சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கலாம்னு ஆசைப்பட்டேன் கடைசியில் இப்படி ஆகும்னு நினைக்கல திலகா மீண்டும் அழ ஆரம்பிக்க அவர் இருந்த சூழ்நிலையில் திட்டக்கூட முடியாமல் பல்லை கடித்தாள் அவள் அப்போது அங்கே வந்த ஹரீஷ் சந்தனா அத்தை டாக்டர் கிட்ட ஒரு தடவை காட்டிட்டு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னாங்கன்னா நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் இங்கே இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்தா அவங்க இன்னும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆவாங்க என்று சொல்ல அவனை பார்த்ததும் திலகா உணர்ச்சி வசப்பட்டார் இது எல்லாத்துக்கும் ஒரு வகையில் காரணமே நீ தான் நீ இப்படி எதுக்கும் உதவாதவனா இல்லாமல் இருந்திருந்தா நான் இந்த மாதிரி சீக்கிரமாக பண சம்பாதிக்க ஆசைப்பட்டு இப்படி போய் மாட்டியிருக்க மாட்டேன் தன்னுடைய குற்ற உணர்ச்சியை மறைக்க நினைத்த திலகா ஹரிஷை பார்த்து பழியை அவன் மீது போட்டு வாய்க்கு வந்தபடி எல்லாம் திட்ட ஆரம்பித்தார் அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இதுக்கும் ஹரிஷ்கோ என்ன சம்பந்தம் நீங்கள் எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கீங்க சந்தனா ஆதங்கத்துடன் தன் அம்மாவை கேட்டாள் திலகா கத்தி பேசியதில் அங்கிருந்த கூட்டத்தின் கவனம் அவர்கள் பக்கம் திரும்பியது எல்லோரும் ஹரிஷை வித்தியாசமாக பார்ப்பது சந்தனாவிற்கு ஒரு மாதிரி சங்கடத்தை கொடுத்தது கூடவே எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு இப்போது கூட தன் கணவனை காரணம் காட்டும் அம்மாவை நினைத்து அவளுக்கு ஆத்திரமாக வந்தது அம்மா நீங்க வாங்க முதல்ல டாக்டர் கிட்ட போலாம் சொன்னபடி அவருடைய கைகளை பிடித்து இழுக்க முயற்சித்தாள் இல்லை சந்தனா எல்லாம் இவனால தான் என்று திலகா மறுபடியும் ஹரிஷை பற்றி ஏதோ குறை சொல்ல ஆரம்பிக்க அவரை முறைத்த சந்தனா அம்மா நீங்கள் இப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்கன்னு தான் நான் அமைதியாக இருக்கேன் இன்னொரு வார்த்தை ஹரிஷை பற்றி ஏதாவது பேசுனீங்கன்னா அப்புறம் அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன் என்று தன் பொறுமையை இழந்து கூறினாள் அப்போது ஹாஸ்பிட்டலுக்கு வந்த திலகாவின் தோழி நேராக அவரிடம் வந்து திலகா அந்த பிபி ஃபைனான்ஸில் போட்ட பணம்லாம் திரும்ப வரும்னு நினைக்காது அந்த கட்டிடத்தில் நடந்த தீ விபத்துக்கு கூட கம்பெனியோட ஓனர் அந்த பிரதீப் தான் காரணமாக இருப்பானோன்னு நாங்களாம் சந்தேகப்படுறோம் என்றார் இந்த தோழி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஹாஸ்பிட்டலில் வைத்து தெலகாவை உடனடியாக பணம் கொடுக்க சொல்லி வற்புறுத்தியது இப்போது அவரும் அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு தெலகாவை விடவே நான்கைந்து மடங்கு அதிகமான அமௌண்ட்டை அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியில் போட்டு இருந்தார் சடனாக குரலை தனித்த அந்த திலகாவின் தோழி அப்புறம் உனக்கு நியூஸ் தெரியுமா பிபி ஃபைனான்ஸ் கம்பெனியோட ஓனர் பிரதீப் அந்த நீரஜ் ரவிச்சந்திரனோட கூட்டு சேர்ந்திருக்கானா நீரஜ் இதுக்குள்ளே இருக்கான்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது இனி நம்மளோட பணத்தை பற்றி மறந்துட வேண்டியதுதான் என்று கூற நீரஜ் ரவிச்சந்திரனா கேட்ட திலகா அப்படியே நொடிந்து போய் உட்கார்ந்தார் சென்னையை பொறுத்தவரை நீரஜ் ஒரு பெரிய ரவுடி டான் என்றே சொல்லலாம் அவனை எதிர்த்து நிற்க இங்கே யாருக்கும் தைரியம் இருக்காது அதே நேரம் திலகாவின் தோழி பேசி கொண்டிருப்பதை கேட்ட ஹரீஷ் நீரஜின் பெயரை கேட்டதும் நிமிர்ந்து பார்த்தார் அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்டை பற்றி கைல்வெளி ஏன் பேச விரும்பவில்லை என்பது அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது நீரஜ் தீபக்கின் தம்பி தீபக்கிற்கு இருக்கும் செல்வாக்கை நினைத்துதான் அவள் யோசித்திருக்கிறாள் என்பதை உணர்ந்து கொண்டான் திலகாவின் அதிர்ச்சியை பார்த்த அவருடைய தோழி ஆமாம் இப்போ அந்த பணத்துக்காக நம்ம உயிரை அழக்க முடியாது இந்த பிரச்சனை இதோடு விடுறதுதான் சரியாக வரும் என்று அட்வைஸ் செய்ய இல்லை அப்படிலாம் விட முடியாது எங்களோட மொத்த படம் அதில் தான் இருக்குது திலகா வெறி பிடித்தது போல கத்தினார் சரி அது என்ன பண்ண முடியும் கேட்ட அவருடைய தோழி ஹரிஷை பார்த்து ஓ மருமகனால் அந்த பணத்தை தர முடியுமா என்று கேட்டார் சில நாட்களுக்கு முன்னால் ஹாஸ்பிட்டலில் நடந்த அந்த விஷயம் அவரின் மனதில் ஆழ பதிந்திருந்தது இப்போதெல்லாம் ஸ்ரீதர் அவரிடம் சரியாக பேசுவது கூட இல்லை அதனால் ஒருவேளை ஹரிஷால் முடியுமோ என்று அவர் யோசித்தார் ஆனால் இப்போதும் ஹரிஷை நம்பாத திலகா இவனை பற்றியே இந்த நேரத்தில் பேசுகிற நான் ஏஜே ஃபேமிலியை சேர்ந்தவங்கிறத மறந்துட்டியா எனக்கு சில பெரிய ஆளுங்களை தெரியும் அவங்களாம் யாரையாவது ஹெல்ப்பு கூப்பிட்றேன் என்று சொன்னபடி அவளுடைய ஃபோனை எடுத்து சிலருக்கு கால் செய்ய பெரும்பாலானவர்கள் அவளுடைய ஃபோனை எடுக்கவில்லை எடுத்த ஒரு சிலரும் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிவிட்டு ஃபோனை கட் செய்து விட்டார்கள் கடைசி வாய்ப்பாக ஏஜே ஃபேமிலியின் நீண்டகால நண்பரான ஒரு பெரிய பிஸ்னஸ்மேனுக்கு கால் செய்தாள் திலகா திலகாவிற்கு அண்ணன் முறையாகும் அவரிடம் நடந்ததை கூற உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு திலகா நீரஜ் யாரோட தம்பின்னு தெரியும்ல அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்தா அவங்க முன்னாடி நாம நிற்க கூட முடியாது அது மட்டும் இல்ல இப்ப தீபக்கு பின்னாடி இன்னொரு பெரிய கையும் இருக்கிறதா கேள்விப்பட்டேன் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது